VIP Voice In Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது. அதில் ஒரு சம்பவம் நடக்குது. அதில் நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்த வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இப்போ வாரணாசியில் டிசிபியாக இருக்கிறார், கிரைம் டிசிபியாக இருக்கிறார். அவருடைய முக்கியமான பங்களிப்பு அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு, கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டும் போல இருக்கும். பார்ப்போம். அதாவது உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி, அங்கே வந்து பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி ரொம்ப தொன்மையான பழமையான யூனிவர்சிட்டி. 1916, 110 வருடம் ஆகுது இப்போ. அவர் பண்டிட் மதன் மோகன் மாளவியா அவர் ஏற்படுத்திய யூனிவர்சிட்டி இந்தியாவினுடைய மிக பெரும் மூத்த யூனிவர்சிட்டின்னு வச்சுக்கோங்க. இப்போ அதில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் தெலுங்கு, அதில் இப்போ அட் பிரசன்ட் ராமச்சந்திரமூர்த்தி அப்படின்றவர் ஹெச்ஓடியாக இருக்கிறாரு. இதற்கு முன்பாக புடாட்டி வெங்கடேஸ்வரலு அப்படின்றவர் ஹெச்ஓடியாக இருந்திருக்கிறார். இந்த ஹெச்ஓடி அப்படின்றதெல்லாம் பெரிய பதவியெலாம் கிடையாது. அந்த ப்ரொஃபஸர்ஸுக்குள்ளே அப்படியே ஒரு ரொட்டேஷனில் வரும். ஒரு சில இடங்களில் அந்த ஸ்டாஃபுக்குள்ளே எலெக்ஷன்லேயும் தேர்ந்தெடுப்பாங்க. அவ்வளோதானே தவிர எல்லாம் ஒரே கேட்டகரி தான், ஒரே சம்பளம் தான், எல்லாம் இதுதான். இவர் கூடுதலாக இந்த கிளர்க்கு வேலை பார்ப்பார், யாருக்கு எந்த சப்ஜெக்ட் அலாட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி, அவ்வளோதானே தவிர அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதில் இந்த ராமச்சந்திர மூர்த்திக்கும் இந்த வெங்கடேஸ்வரலுக்கும் இடையில ஏதாவது பிரச்சனை வருது போல். இது இந்த புடாட்டி வெங்கடேஸ்வரர் அவர் பிஹெச்டின்றதுனால அவர்கிட்ட தெலுங்கானாவை சேர்ந்த ரெண்டு பசங்க, அவர் பாஸ்கர், இன்னொன்று வந்து முடுகு காசிம் பாபு, இந்த ரெண்டு பேர் வந்து ரிசர்ச் ஸ்காலராக என்ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த ஆள் இவங்களுக்குள்ள ப்ரொஃபஸருக்குள்ள தகராறு வந்தோடனே இந்த வெங்கடேஸ்வரர் இந்த ரிசர்ச் ஸ்காலர்கிட்ட சொல்லி அந்த ஆளுக்கு அவன் மூர்த்திக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்டா, என்னன்றதை பாருங்கடா அப்படின்னு உடனே இவங்க வந்து ஒரு சின்ன வயசு பசங்க, 28 வயசு இருக்குது. அவங்க உடனே வந்து நமக்கு தெரிஞ்சவன் பிரயாக் ராஜில் ஒருத்தன் இருக்கான் சார், அவன் வந்து முகமது காசிம் அவன் பேர், அவன்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்ட்டு, சும்மா ஏதாவது ரெண்டு தட்டு தட்டி வைங்கடா அப்படின்ற மாதிரி. அப்புறம் அவனை போய் சந்திக்கிறாங்க. கடந்த 25/7/2025 முகமது காசிமா கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே வாரணாசியிலேயே அவன் வந்து கணேஷ் பாசி அப்படின்ற ஒரு ஃப்ரெண்டை சந்திக்கிறான். முகமது காசிமுக்கு தெரிஞ்சவன். அவன் மூலமாக இன்னும் ரெண்டு பேரும் எங்கேஜ் ஆகுறாங்க. மொத்தம் ஒரு இந்த ரெண்டு ரிசர்ச் ஸ்காலரோட சேர்த்து ஒரு 6 பேர் சேர்ந்துக்கிறாங்க. அந்த ரிசர்ச் ஸ்காலரை அவங்களுடைய பைக்கை அந்த 4 பேர்கிட்ட கொடுத்து விடுறாங்க. இவரை வந்து நோட்டம் பார்க்குறேன், யாரை இந்த ராமச்சந்திரமூர்த்தி, அவர் எப்போ டிபார்ட்மெண்ட் முடியுது, எப்போ வீட்டுக்கு போகிறாரு அப்படின்றதெல்லாம் நோட்டம் பார்த்தோன்னே கடந்த 28/7/2025 அவர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியே வரும்போது ஒரு ஹாஸ்டலுக்கு முன்னாடி டேனிங்கில் வச்சு நல்லா இரும்பு பைப்பை வச்சு மானாங்கண்ணியை அடித்து அவருக்கு கைகாலெலாம் ஃப்ராக்சர், அங்கேயே உள்ளே விழுந்து போகிறாரு. அப்புறம் உள்ளே அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போய் சிகிச்சை சேர்த்துருக்காங்க. அந்த வைஸ் சான்சலர் உடனடியாக போய் அவர் சஞ்சய் குமார் நேர்லேயே பார்த்து என்னன்றதை ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. அப்படியே போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் இது பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாம் ஓடி போயிடறாங்க. இந்த இன்க்ளூடிங் அந்த வெங்கடேஸ்வரர் ப்ரொஃபஸர் உட்பட எல்லாரும் ஆல் ஆர் அப்ஸ்காண்டிங். இப்போ இதில் போலீஸ் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு பிறகு அக்யூஸ் தேடி போகிறாங்கன்னு வைங்க. 28/7/2025 சம்பவம் நடந்ததுக்கு அடுத்த நாள் 29ஆம் தேதி அந்த அவர்களுடைய யூனிவர்சிட்டி முன்னாடியே பெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தி அந்த டிசிபி, தமிழகத்தை சேர்ந்த டிசிபி, அவர் கிரைம், அவர் சரவணன் தங்கமணி, அவரை தான் இந்த கேஸுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணணும், அவர் வேணும்னு கேட்டு வாங்கினாங்க. அந்த பெருமையை தான் உங்கள்கிட்ட சொல்லணும் போல இருந்தது. ஏன்னா அவரை கேட்டு வாங்குறாங்க, அவரை கேட்டு அவர் தான் இதில் சிறப்பாக பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அதற்கு தகுந்த மாதிரி அவர் அந்த கேஸை இன்சார்ஜ் எடுத்ததுலேருந்து ரொம்ப தீவிரமான தேடுதல் வேட்டை, வெஹிக்கிள் செக்கப்பு இதுகளில் கடந்த 12/8/2025 அந்த வெஹிக்கிள் செக்கில் வந்து கரெக்டாக அங்கேயே வாரணாசியில் ஒரு பர்டிகுலர் இடத்துல மாட்டுறாங்க. யாருன்னா இந்த பாசியும் கணேஷ் பாசி, இந்த ரிசர்ச் ஸ்காலர் பாஸ்கர், இவங்க ரெண்டு பேரும் ஒரு பைக்கில் போகும்போது மாட்டுறாங்க. அதில் கணேஷ் பாசி அவன் ஒரு கண்ட்ரி மேடு பிஸ்டலை வச்சு போலீஸ் அட்டாக் பண்ணுறான். ஒரு பிரீஃப் என்கவுண்டரு, அதில் வந்து அவன் கணேஷ் பாசியினுடைய தொடையில் காயம், அப்படியே தானே ரெண்டு பேர் செக்யூர்டு. இப்போ அரெஸ்ட் ரிமாண்டு போயிட்டாங்க. ரிமைனிங் அக்யூஸ்ட் எல்லாம் ஓடிக்கிட்டு தர்றாங்க, தலைமறைவாக இருக்காங்கன்னு சொல்லி வைங்க. இதில் பார்த்தோம்னா அந்த சின்ன வயசு பசங்க, இந்த பாஸ்கர், அந்த முடுகு காசிம் பாபு ரெண்டு பேரும் தெலுங்கானாவை சேர்ந்தவங்க, ரிசர்ச்சுக்கு ஆனால் போனவங்க, ஒரு படிச்சிருந்தும் ஒரு ப்ரொஃபஸர் வேலை பார்த்தும் ஒரு 60 வயசு ஆகிங்க அவங்களுக்கு எப்படி மண்டை வேலை செய்து பார்த்தீங்களா? அவன் போய் வந்து ஆளை என்கேஜ் பண்ணி கூலிப்படையை ஏவி சக ப்ரொஃபஸரை கையை ஒடி காலை ஒடி அப்படின்னு சொல்லி அடித்து அந்த ஆளை ஒரு 60 வயசுக்கார ஆளை போட்டு ஆனால் அவங்க ஆஸ்பத்திரியில் படுக்க விட்டு எப்படி ரவுடித்தனம் பண்ணுறாங்க பாருங்க. அதனால் இந்த படிப்புக்கும் வகிக்கக்கூடிய பதவிக்கும் அவர்கள் இருக்கக்கூடிய உயர்ந்த நிலைக்கும் கையில் வச்சிருக்கக்கூடிய பணத்துக்கும் அவர்களுடைய பண்பாட்டுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த யூனிவர்சிட்டியினுடைய கூட நோக்கம் கூட இந்திய பண்பாடு, அதோட இந்த நவீன கல்வி தரம், இதை இணைக்கிறது தாங்க அப்பயே வந்து இதனுடைய தோற்றுவித்த நோக்கமே நம்மளுடைய பண்பாடு மாறாமல் இருக்கணும், அதோட நவீனமாக இருக்கக்கூடிய இந்த கல்வியினுடைய தரம் உள்ளே வரணும், ரெண்டையும் இணைச்சு இந்த யூனிவர்சிட்டி போகணும் அப்படின்னு. எப்படி சிதைக்கிறாங்க பாருங்க, எப்படி தரங்கட்ட மனிதர்கள் ஒரு உயர் பதவியில் இருக்கிறதனுடைய விளைவு இந்த எதிர்காலத்தில் இந்த பசங்களை வந்து படிக்க போய் ரிசர்ச் ஸ்காலருக்கு போனவன் வந்து எப்படி ரவுடி ஆகிட்டான் அப்படின்றத பார்க்கறதுக்காகவும், அதோட வந்து நம்மளுடைய காவல்துறை அதிகாரி தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அதர் கேடருக்கு போகும் பொழுது எவ்வளவு முக்கியத்துவமான பணி ஆற்றுகிறார்கள் அப்படின்றதையும் பார்த்துக்குங்க. ஆனால் இவர் திரு அண்ணாமலை IPS கூட 2011 பேட்ச் கர்நாடகாவில் இருந்தார். 2019 அவர் ரிசைன் பண்ணிடுறாரு. அந்த குறுகிய காலத்திலேயே. ஆனால் அவருடைய அரசியல் நிலைப்பாடு குறித்து நம்மளுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம். அந்த மாற்று கட்சியினர் கூட அவருடைய காவல்துறை பணி குறித்து எதுவும் குறைத்து மதிப்பிடாத முடியாத அளவுக்கு தான் அவருடைய பணி இருந்தது. அதில் எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால அந்த அளவுக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா. அதனுடைய அந்த பேர் தான் வந்து அவரை கொண்டு வந்து இவ்வளவு பெரிய ஒரு தேசிய கட்சிக்கு மாநில தலைவர் ஆக்குச்சு. அந்த வகையில் தமிழகத்தை சேர்ந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் வெளி மாநிலங்களுக்கு அடுத்த கேடருக்கு போயிருக்கும் பொழுது, இவ்வளவு சிறப்பாக பணிபுரியும் பொழுது, எங்க தமிழ் மாநிலத்துக்கு, எங்களது தமிழ்நாட்டுக்கு அதர் மாநிலத்தை சேர்ந்த ஐபிஎஸ் கேடரா இங்கே இருக்கக்கூடிய தமிழக ஐபிஎஸ் கேடரா வரும் பொழுது அதனை கொஞ்சம் எதிர்பார்ப்போம்ல, எங்கள் மக்களை கொஞ்சம் நேசிக்கணும், இந்த சிறப்பாக பணிபுரியணும், அந்த வெல்ஃபேர் பார்க்கணும். அது யார் என்னன்னு மொழி இனம் எதுவுமே இல்லாமல் அங்கே போய் அந்த மக்களை நேசித்து அந்த மக்களுக்காக பணிபுரிகிறாங்கல்ல, அது மாதிரி அதர் மாநிலத்தை சேர்ந்த அந்த ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் தமிழகத்துக்கு வரும் பொழுது இந்த மக்களை நேசித்து இந்த மக்களுக்கான வெல்ஃபேர் பார்க்கணும் அப்படின்றத கொஞ்சம் எடுத்து சொல்லணும் போல இருந்துச்சு. அதற்கான பதிவு. அப்புறம் இந்த TNUSRB சார்பாக அந்த நேற்றைக்கு 18/8/2025 தேதியிட்டு ஒரு ஹோம்ல இருந்து ஒரு ஜிஓ வந்திருக்குப்பா. ஜிஓ MS number 410 TNUSRBக்கான instruction அது தொடர்பானது. ஆனால் அதில் வந்து நம்ம டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டுக்கு மிகவும் பெரிதும் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு முழுமையான அம்சங்கள், பல அம்சமும் இல்லை, மொத்தமே பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு அது குறித்து விவாதிக்கிறதுக்காக பார்த்தேன். இப்போ பழைய இது அந்த ஏற்கனவே இருந்த வசதி வாய்ப்பு டிபார்ட்மெண்ட்டுக்கு இருந்தது, அது ஏதோ வந்து ஒரு நாள் இரவுல வந்து அந்த 20% கிடைச்சது கிடையாது. அதனால் அது மிகுந்த பல போராட்டங்களை சந்தித்து பெறப்பட்டது. அது இந்த அளவுக்கு இப்போ பாதிப்புக்கு உள்ளாயிருக்கே அப்படின்றத பற்றி விவாதிக்கிறதுக்கு வந்தேன். மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டு இன்னும் கூடுதலான தகவலை கலெக்ட் பண்ணிக்கிட்டு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளை பார்ப்போம். வணக்கம்.